ஜூலை மாதம் எட்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி எட்டு நான்கு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ். நன்றி இயேசுவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் கண் விழிக்க செய்து உம்முடைய நாமத்தை நாங்கள் போற்றுவதற்கும் புகழ்வதற்கும் உம்மை மாட்சிமைப்படுத்துவதற்கும் இந்த வேளையிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஒரு குடும்பமாக கூடி உம் சன்னிதானத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எங்களுடைய பாதங்களை நீர் ஆண்டவரை கழுவுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அன்பையும் அரவணைப்பையும் நாங்கள் முற்றிலும் பெற்றுக்கொள்வதற்கு இந்த அதிகாலையிலே உம்மை தரிசனம் செய்வதற்காக நாங்கள் ஒரு குடும்பமாக உம் பாதத்தில் அமர்ந்து உம்முடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நாங்கள் வாழ்வை உம்முடைய பிரியமாக வாழ்வதற்கு நாங்கள் நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே ஆசிர்வதித்தருளும். இன்றைய நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் நீரே எங்களுக்கு துணையாக இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய தேவைகளை உம் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த இரத்தம் எங்களை என்றும் எப்போதும் சுத்திகரிப்பதாக. உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை உறுதிப்படுத்தியருளும். உம்முடைய பரிசுத்த ஆவியை கொண்டு எங்களை வழிநடத்தியருளும். நீர் தந்தைக்கு கீழ்ப்படிந்தது போல நாங்கள் ஒவ்வொருவரும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அதை எங்களுடைய வாழ்க்கையில் வாழ்வாக்க நீரே எங்களுக்கு துணையாக நிற்பீராக. பல நேரங்களில் மனித சோதனைகளால் நாங்கள் கீழே விழுந்தாலும் ஒருபோதும் ஆண்டவரே நாங்கள் கீழேயே கிடக்காதபடிக்கு நீர் எங்களை தூக்கி ஆண்டவரே நீர் எங்களை வழி நடத்தியருளும். உமக்கு புறம்பாக நாங்கள் ஆண்டவரை நடந்திருந்தாலும் எங்களுடைய பாவங்களால் நீர் எங்களை கழுவியருளும் அப்பா. உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை கழுவி மீண்டும் உமது புது படைப்பாக நாங்கள் மாறும்படியாக எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுத்தருளும். அந்த எங்களுக்கு இதயத்தில் இருக்கின்ற எங்களுடைய வாஞ்சைகள் ஒவ்வொருவரையும் நீர் அறிந்திருக்கின்றீரப்பா. எங்களுடைய இதயங்கள் கடினமாக இதயமாக இருந்தாலும் நீர் அதை கனிவாக ஆக்கக்கூடியவர் ஆண்டவரே. அப்படியாக உம்முடைய பாதத்தில் நாங்கள் இருந்து உம்முடைய தரிசனத்தை நாங்கள் பெற்று எப்போதும் எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு நீரே எங்களுக்கு உதவி செய்தருளும். எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடுகின்றார்களோ, திருமண நாட்களை கொண்டாடுகின்றார்களோ, ஒவ்வொரு மக்களையும் மகனையும் ஆண்டவரை நீரே ஆசீர்வதித்து அந்த குடும்பத்திற்கு உண்மையான சமாதானமும் அமைதியும் அருள்படியாக செய்வீராக. படிக்கும் குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் உம்மை போன்று அறிவிலும் ஞானத்திலும் சிறந்து விளந்து பெற்றோருக்கும் பெரியோருக்கும் மரியாதை கொடுக்கின்ற பிள்ளைகளாக அவர்களை நீரே மாற்றி அருளும். அன்பு ஆண்டவரே, கடி படிப்பு காரியங்களை குறித்து ஆண்டவரே கவலைப்படுகின்ற மக்களை நீரே ஆசிர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஞாபக சக்தியை கொடுத்தருளும் அப்பா. அவர்களும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு நீரே அவர்களுக்கு துணையாக நிற்பீராக. ஆண்டவரே, கல்லூரிகள் செல்லும் பிள்ளைகளை உம் க உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உமது காவல் தூதர்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும். நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்கள் அவர்கள் செல்கின்ற பாதைகளை செம்மைப்படுத்தியருளும். ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய வாழ்க்கை ஆண்டவரே நீரே முன்னேற்ற பாதையில் நடத்தும்படியாக செய்வீராக. திருமணமான ஒவ்வொரு தம்பதியர்களையும் நீரே ஆசீர்வதித்து எப்போதும் அவர்கள் ஒருவரை ஒருவர் அன் ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒருவரை ஒருவரை அன்பு செய்து விட்டு கொடுத்து ஆண்டவரே திருச்சபை உண்டாக்கிய ஆண்டவரே இந்த ஆண்டவரே புனிதமான உறவை அவர்கள் ஒருவர் ஒருவர் மதித்து எப்போதும் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, தான் தோன்றித்தனமாக தெரிகின்ற இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நிறைய ஆசீர்வதித்தருளும். அவர்கள் ஆண்டவரே வாழ்க்கை நெறிமுறைகள் அவர்கள் கற்றுக்கொண்டு உண்மையாகவும் பெற்றோருக்கும் பெரியோருக்கும் கடவுளுக்கும் பயந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. போதை பொருளுக்கு அடிமையாகவும் ஆண்டவரே மற்ற சிற்றின்பங்களுக்கு ஆண்டவரை அடிமையாக கிடக்கின்ற பிள்ளைகளை நீரே மீட்டு கொடுத்தருளும் அப்பா. ஆண்டவரே, இந்த உலகத்தில் வாழும் வரை தகப்பனே அவர்கள் இன்பமாக இருக்க முடியும். ஆனால் ஒரு நாள் தகப்பனே அவர்கள் இறைவனுக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்பதை அவர்கள் மனதில் நீரே ஆண்டவரே பதிய வைத்தருளும். ஆண்டவரே, இந்த உலகம் போன போக்கில் இருக்காமல் கடவுளையும் தேடுகின்ற பிள்ளைகளாக அவர்களை மாற்றியருளும் இயேசுவே. இப்படிப்பட்ட குழந்தைகளாக அவர்களும் திரும்ப வரும்படியாக செய்வீராக. ஆண்டவரே, பாவியான எங்களை ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் மனம் திரும்பும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். பெற்றோர்கள் ஒரு முன் மாதிரியாக இருக்கும்படியாக ஆண்டவரே அவர்களுக்கு நல்ல ஒரு அறிவையும் ஆற்றலையும் உடல் உள்ள சுகத்தையும் கொடுத்தருளும். ஆண்டவரே, பெற்றோர்களை பார்த்துதான் சில நேரங்களில் பிள்ளைகள் தவறுகின்றார்கள். அப்படிப்பட்ட குடும்பமாக இருந்தால் அவரே எல்லாரையும் கரத்தில் ஒப்பு கொடுத்து ஒரு சுமூகமான குடும்பமாக அவர்களை மாற்றியருளும். திருச்சபைக்கு ஆண்டவரை பயன்படுகின்ற பிள்ளைகளாக அந்த குடும்பங்களை நிறை மாற்றியருளும் அப்பா. ஆண்டவரே, கடவுளுக்கு பயந்து ஒவ்வொரு நாளும் வேதத்தை படித்து அதன்படி வாழுவதற்கான ஆற்றலை கொடுத்தருளும். மனக்கண்களை திறந்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, உலகத்தில் எப்படி வாழலாம் என்று இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு வரமுறையை அவர்களுக்கு நீரே ஆண்டவரை கற்றுக் கொடுத்தருளும் இயேசுவே. அன்று சீடர்கள் உங்களிடத்தில் கேட்டது போல எங்களுக்கு ஜெபி ஜெபிப்பதற்கு கற்றுத்தாருங்கள் என்று சொன்னார்களே, அப்படியாக உமது பரிசுத்த ஆவியை கொண்டு அவர்களுக்கு ஆண்டவரே நீரை கற்றுக் கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே, வாழ்க்கை பாடங்களை அவர்கள் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அவர்கள் கற்றுக்கொண்டு ஆண்டவரே அவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஆண்டவரே உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் நீரை தொட்டு குணப்படுத்தியருளும். அவர்கள் மனதில் இருக்கின்ற புலம்பல்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள், சோதனைகள், வேதனைகள் எல்லாவற்றையும் நீரே ஆண்டவரை முறியடித்து அவர்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்தருளும் தகப்பனே. நீரே விடுதலையை கொடுக்கும் தேவன். அப்படியாக அவர்களுடைய காயங்களுக்கு கட்டு போடுகின்றவர் நீர் அல்லவா? அப்படியா இயேசுவே, அவர்கள் காயங்களை ஆண்டவரே நீரை கட்டு போட்டு அவர்களுடைய மன வேதனைகளை நீரே ஆண்டவரே நீக்கும்படியாக செய்வீராக. அப்படியாக எங்கள் ஒவ்வொருவரையும் உம் பாதத்தில் ஒப்படைக்கின்றோம். இந்த வாரம் முழுவதும் இயேசுவே உம்முடைய பிரசன்னத்தில் நாங்கள் ஆண்டவரை உணரும்படியாக செய்வீராக. உம்முடைய கரத்தை பிடித்து நாங்கள் நடக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றியருளும் அப்பா. அம்மா மரியே, நீரே எங்களுக்கு துணையாக இருந்து எங்களை வழி வழி நடத்தியருளும். உம்முடைய மகனிடம் எங்களுக்கு பரிந்து பேசி எப்போதும் நாங்கள் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக மாறும்படியாக செய்வீராக. எங்கள் அன்பு நேசரே, எங்களுடைய எல்லா தேவைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களையே முழுமையாக ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களுடைய ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.